Jailer படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் காக்கா கழுகு சொன்ன கதை பார்த்தீங்கன்னா காட்டு தீ போல பரவியது. லியோ வெற்றி விழாவில் நடிகர் விஜய் இந்த காக்கா கழுகு என சொல்லிவிட்டு அப்பா சட்டையை மகன் போட ஆசைப்படக்கூடாதா என கேட்கும் அளவுக்கு பிரச்சனை பெரிதாக வெடிச்சது. ரஜினிகாந்தோட பிறந்த நாளை முன்னிட்டு வெளியான வேட்டையன் அறிமுக டீசரில் கழுகு சத்தம் கேட்குது, அதை பார்த்தீங்களா என செய்யாறு பாலு, பிஸ்மி இவங்க எல்லாம் வீடியோ போட்டு சண்டையை மூட்டிட்டு வராங்க. மேலும் இந்த நிலையில் அடுத்து lal salam படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் விஜயை டார்கெட் செய்து ரஜினி பேச போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. lal salam audio launch வரும் டிசம்பர் 21ஆம் தேதி நேரு உள்விளையாட்டு அரங்கில் lal salam இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதுவரை lal salam படத்தை ரஜினிகாந்த் படமாகவே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ப்ரொமோட் செஞ்சுட்டு வராங்க. விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் இந்த படத்துடைய ஹீரோக்கள். ஆனால் ரஜினிகாந்தையே பார்த்தீங்கன்னா முன்னாடி நிறுத்தி ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. கேமியோவாக நடித்து வரும் ரஜினிகாந்த் அவரோட பேச்சை ஆடியோ வெளியீட்டு விழாவில் கேட்கதா ரசிகர்கள் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வேட்டையன் டீசரில் மீண்டும் கழுகு சத்தத்தை போட்டு குறி வச்சா இறை வேணும் என இரையை தேடி கழுகு கீழே வந்து காக்கா போல கத்தி கொண்டு அலையாது என்பதை உணர்த்தும் விதமாக பஞ்சு வசனம் வச்சு இருப்பதா பஞ்சாயத்து இப்போ ஓடிக்கொண்டிருக்கு. இந்த நிலையில மீண்டும் lal salam படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் விஜய வம்பு இழுப்பாரா ரஜினி என்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கு. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லப்படுதுன்னா இது கூட பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது. ஆனால் ஒரு பக்கம் இதை பரப்பிட்டு வராங்க. ஏன்னா இந்த முறை விஜய் இல்லை என்றும் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட lal salam படத்துக்கு போட்டியாக கேப்டன் மில்லர் படத்தை ரிலீஸ் செய்யும் மருமகன் தனுஷ் தான் ரஜினியோட டார்கெட் என சினிமா வட்டாரத்தில் பேச்சுகள் இப்போவே அடிபட தொடங்கியிருக்கு. மேலும் கேப்டன் மில்லர் படத்தோட இசை வெளியீட்டு விழா அதே நேரு உள் விளையாட்டு அரங்கில் ஜனவரி 2ஆம் தேதி நடைபெற இருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா போட்டி நிலவும். இப்போது நிரூபிக்கிற நேரம் வந்துடுச்சு. யாருன்னு சொல்லிட்டு நிரூபிக்க போகிறாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த கேமியோ ரோலா இல்லை நம்ம தனுஷ் நடிச்சிருக்க கேப்டன் மில்லரா, ரெண்டு பேருக்கும் போட்டி ஏற்படுது. ஏற்கனவே அயலான் படம் ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது ரிலீஸில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அது ரிலீஸ் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கு இன்னுமே தகவல் கிடைக்கல. அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா யார் யாருக்கு போட்டி, ரஜினிகாந்தோட படம் எந்த அளவுக்கு ஓட போகுது, தனுஷோட படம் எப்படி இருக்க போகுது, கேப்டன் மில்லரா இல்லை இந்த லால் சலாமா அப்படின்றது நிரூபிக்கிற நேரம் வந்துடுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரோட படத்துக்காக ஆதரவு தெரிவிக்கிறீங்க, ரஜினியோட எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மேலும் lal salam ஆடியோ வெளியீட்டு விழாவை எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற வீடியோஸ் முடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.